மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, இந்தி மொழியை திணிக்காதே, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனே கொடுக்கணும், இப்படி சமீப நாட்களாக பல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டங்களோட பின்னணியை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழக பள்ளிக்கல்வி திட்டங்களுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கும் நிதியை விடுவிக்க முடியும் என்ற மத்திய அமைச்சர் dharmendra pradhan பேச்சுக்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் மீண்டும் இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் வலுவடைந்துள்ளன.
What is, what is wrong in that? Why then that they will not accept? Why they, this kind of monopoly will be there?
So till they accept a new education policy, you will not release.
It is rule of the law. Every state is accepting that. Why they will not fall into the parameters of the governance? Why they will not cooperate? Due to their political interest. They want to create a division within society. They are divisive people.
நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னர் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்தியை பரவலாக்கும் முயற்சிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் துவங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக்க அப்போதைய மெட்ராஸ் மாகாண முதலமைச்சரும் காங்கிரஸ் தலைவருமான ராஜாஜி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு மீண்டும் ஒரு முறை இந்தியை கட்டாயமாக்க மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசு மேற்கொண்ட முயற்சிகளால் தமிழகத்தில் கலவரம் மூண்டு அதில் எழுபது பேர் உயிரிழந்தனர். மொழிக்காக போராடி உயிரை இழந்தார்கள் என்றால் அந்த வரலாறு தமிழ்நாட்டில் மட்டுமே உண்டு. அதேபோல் மும்மொழி கொள்கை என்ற பேச்சுக்கே இதுவரை தமிழ்நாட்டில் இடமில்லை என்றே கூறலாம். இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியது. இதனை நடைமுறைப்படுத்தாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு அளித்து வரும் கல்வி திட்டங்களுக்கான நிதி விடுவிக்கப்படாது என்று மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan கூறியதுதான் தற்போது தமிழ்நாட்டில் மீண்டும் இந்தி எதிர்ப்பு போராட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளது. மாநிலத்தின் மக்கள் செலுத்தும் வரி பணத்தை கொடுக்காமல் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் தமிழக கல்வி திட்டங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை கொடுப்போம் என்று கூறுவதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக கூட்டணி கட்சிகள், பாமக, நாம் தமிழர் கட்சி என அனைவரும் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்க கூடாது என்று காட்டமாக எதிர்வினையாற்றி வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டம், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதியம் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஆதாரம் தேவை. ஆனால் தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய சுமார் இரண்டாயிரம் கோடியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதால் அதை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. தற்போதைய நடைமுறையின்படி தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக பணியாற்றி வரும் வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அறுபது சதவீதம் ஊதியத்தை மத்திய அரசும் நாற்பது சதவீத ஊதியத்தை மாநில அரசும் வழங்கி வருகிறது. தற்போது முழு தொகையையும் மாநில அரசு ஏற்று வழங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டுள்ளது. இத்தகைய ஊதியத்தை நம்பி சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கும் சூழல் இருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் தமிழ்நாட்டில் சிறப்பு ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மாணவர்கள் வட்டார வளமைய ஆசிரியர்கள், பயிற்றுநர்கள் உள்ளிட்டோர் ஊதியம் இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் கல்வி உதவித்தொகையும் வழங்க முடியாத நிலையும் ஏற்படும் எனவும் அதேபோல கலை திருவிழாக்களையும் நடத்த முடியாத சூழல் ஏற்படும் என்றும் ஆசிரியர் சங்கத்தினர் கூறுகின்றனர்.
ஒரு கோடி ரூபாய். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தரான், இருபத்தி ஒன்பது பைசா தரான்னு சொல்றான்ல, இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது. இது என்ன உங்க அப்பன் வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சே உங்களுக்கு அந்த கோபம். இன்றைக்கு நாங்க கேட்கிறோம், இது உங்களோட அப்பன் வீட்டு பணமா?
புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தாய்மொழி, ஆங்கிலம் தவிர்த்த மூன்றாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தமிழ்நாடு அரசு ஏற்கவில்லை.
இதை செய்தாதான் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு சொல்லு. அப்ப நீங்க அதை வச்சுக்கிட்டு இதை செய்தால் தான் தருவோம், இதை செய்யலைன்னா தர முடியாது அப்படிங்கிறது வந்து இது சர்வாதிகாரம் அப்படின்னு இதை சொல்ல முடியாது. இது கொடுங்கோன்மை.
இது மறைமுகமாக இந்தியை திணிப்பதற்கான ஒரு வழியாகவே மாநிலத்தில் பார்க்கப்படுகிறது. இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தி ஆட்சிக்கு வந்த திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், பாஜக கூட்டணியிலுள்ள பாமக போன்ற பெரும்பாலான கட்சிகள் இருமொழி கொள்கையை தீவிரமாக ஆதரிக்கின்றனர்.
அவர்களும் அண்ணா வழியில், அதே போன்று நம்முடைய நம்முடைய கழக பொதுச்செயலாளர்களும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருமொழி கொள்கை, ஏன்னா அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
ஒரு மொழியை வந்து திணிக்கக்கூடாது. விரும்பி கற்றுந்தா யார் வேணாலும் கற்றுங்க, அதில் வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. உங்களுக்கு ஹிந்தி பிடிக்குன்னா கற்றுட்டு போங்க, ஆனால் திணிக்காத.
அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் திமுகவினரின் குழந்தைகள் மட்டும் மூன்று மொழிகள் கற்கலாம், அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மக்களின் குழந்தைகள் படிக்க வாய்ப்பு மறுப்பதா? அரசு பள்ளிகளில் இலவசமாக மூன்று மொழிகள் கற்கும் வாய்ப்பை ஏன் தடுக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு நியாயம், எளிய மக்களுக்கு ஒரு நியாயமா என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.
சார், பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக சார்ந்த இல்ல அவங்க.
பல தனியார் பள்ளியெல்லாம் சட்ட விரோதமா நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு கிட்ட ப- அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க. அது அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகள்ல வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல அங்க.